அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி பன்னெண்டாவது நாள். ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. கமெண்ட்ஸ் பண்ணி தான் நிறைய எங்கள் பார்க்குறவங்களும் சொல்லியிருந்தாங்க, அந்த டிப் நீங்கள் நல்ல டிப்ஸ் சொல்கிறீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சில சந்தேகம் கேட்டாங்க. என்னென்னா, இந்த துடப்பத்தை வைக்க சொன்னீங்கல்ல சமையல் அறையில் வடகிழக்கில், அப்போ துடப்பத்தை வந்து கூட்டு வகையில் வைக்கிறதா இல்லை திருப்பி வைக்கிறதா இல்லை படுக்க வைக்கிறதா கேட்டாங்க. அது உங்களை ஆப்ஷன், உங்களுக்கு இடம் அங்கே எப்படி இருக்குதோ அதுக்கேற்றபடி நீங்கள் வச்சுக்கோங்க. இன்றைக்கான வாஸ்து டிப்ஸ் என்னென்னா, துணி துவைக்கிற கல் எங்கே வைக்கிறதுன்னு. துணி துவைக்கிற கல் வந்து தென்கிழக்கு தெற்கு, தெற்கு தென்மேற்கு, தென்மேற்கு மேற்கு, மேற்கு வடமேற்கு மேற்கு இந்த பக்கத்தில் வந்து துவைக்கிற கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இடமே இல்லை அப்படின்னா நீங்கள் மாடியில் வந்து மேற்கு நடுப்பகுதியில் வச்சுக்கோங்க. மற்றபடி வடகிழக்கில் இங்கே வைக்க வேணாம். இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.